பல நேரங்களிலே நமக்கு வருகிற பயமே நமக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வரும். இயேசு கிறிஸ்துவின் சீடரான பேதுருவினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். பேதுருவும் மற்ற சீசர்களும் சேர்ந்து படகுல கடல்ல போய் கொண்டிருக்கிறார்கள். அப்படி போய் கொண்டிருக்கும் போது இரவில் தூரத்தில் கடல் மேலே யாரோ நடந்து வருகிறது போல அவங்களுக்கு தெரியுது. அதை பார்த்தோன்னே யார் கடல் மேலே நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி கவனிக்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு கிட்ட வரும்போது அந்த ஃபேஸ் தெளிவாக தெரியும் போது பார்த்தீங்கன்னா அது இயேசு கிறிஸ்து. இவருக்கு ஒரு டவுட்டு, அது இயேசு தானா அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஆண்டவரே நீர் தானா அப்படின்னு சொல்லி கேட்குறான் பேதுரு. பேதுரு கேட்ட உடனே ஆண்டவர் சொல்கிறார், நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அப்போ நீங்கள் தானா, அப்போ நானும் நடந்து வரட்டுமா கடல் மேலே அப்படின்னு சொன்னால், சரி வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பேதுரு உற்சாகமாக இறங்கி தண்ணியில் கடலில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிடறாரு. அப்போ இயேசுவுக்கும் படகுக்கும் குறிப்பிட்ட தூரம் இருக்குது. ஒரு பாதி தூரம் போனோடனே உற்சாகமாக போயிட்டார். ஆனால் பாதி தூரம் போனோடனே சுற்றியும் பார்க்குறாரு, காத்தடிக்குது, நடுக்கடலில் நிற்கிறோங்கிற அந்த ஒரு உணர்வு வந்தோடனே இவருக்கு பயம் வந்துடுது, பதட்டம் அடைகிறார். உடனே அந்த பயமும் பதட்டமும் வந்த உடனே அந்த பேதுரு என்ன ஆகுறாருன்னா கடலில் மூழ்க ஆரம்பிக்கிறார். உடனே ரொம்ப பயந்து ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க ரட்சியும்னு சொல்லி கூப்பிட்ட உடனே இயேசு சொன்னார், நான் இவ்வளோ பக்கத்தில் நிற்கும் போதே நீ இவ்வளோ பயப்படுறியே, அப்படியே நீ மூழ்கினாலும் நான் உன்னை கையை பிடிச்சி தூக்கி விட மாட்டேனா, உன்னுடைய விசுவாசம் எங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் சொல்கிறாரு, எனக்கு அந்த விசுவாசத்தை எனக்கு வர்த்திக்க பண்ணும், எனக்கு அந்த விசுவாசம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போது வேதம் தெளிவாக சொல்லுது, ஏசாயா 28:16 விசுவாசிக்கிறவன் பதறான், பதற்றமடைய மாட்டான். அதாவது அவன் எந்த சூழ்நிலை வந்தாலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும், வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், லாப நஷ்டங்கள் இருக்கும், வியாதிகள் வரும், சுகமாகும். இது ரொட்டீனாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் வருகிற ஒரு விஷயந்தான். ஆனாலும் நாம் பல நேரங்களில் நம்ம எதிர்காலத்தை குறித்து, நம்முடைய பொருளாதாரத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, அவருடைய வாழ்க்கையை குறித்து, படிப்பை குறித்து, ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து நம்ம பயமும் பதட்டமும் அடைகிறோம். அப்படி அடையும் போது அது எதை வெளிப்படுத்துகிறதுனா, நமக்கு இயேசுவின் மேலே, கடவுள் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கை குறைந்துட்டுருக்கு, நமக்கு அவிசுவாசம் வந்துடுச்சு, அவன் நம்பிக்கையில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத அது வெளிப்படுத்துகிறது. அதை தான் பைபிள் கண்டிக்கிறது. விசுவாசிக்கிறவன் பதறான், பதற மாட்டான், பதட்டமடைய மாட்டான், பயப்பட மாட்டான். நம்மளும் பயந்து நம்மளை சுற்றி இருக்கிறவர்களையும் பயமடைய செய்து கடவுள் மேலே இருக்கிற அந்த விசுவாசத்தை குலைத்து போடுகிற ஒரு செயல் தான் இந்த பயம். அப்போ இந்த பயத்தை நம்ம தவிர்ப்போம், விசுவாசத்தில் நம்ம வளருவோம். பேதுரு சொன்னது போல் எங்களுடைய விசுவாசத்தை இன்னைக்கு வர்த்திக்க பண்ணும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நம்ம கேட்போம். கர்த்தர் நமக்கு இன்னும் அதிகமான விசுவாசத்தை, நம்பிக்கையை நமக்குள்ளே வைப்பார். அந்த விசுவாசமே நம்முடைய கர்த்தருக்கு நாம் பிரியமாய் வாழ்கிறதற்கு அது நமக்கு உதவியாக இருக்கும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. பயமடையாதீங்க, பதட்டமடையாதீங்க, விசுவாசமாக இருங்க. God bless you.